ஹாய், நான் உங்கள் SharaGM. இது ஞாபகப்படுத்துவேன் பகுதியில் உங்களுக்கு ஞாபகப்படுத்துறதுக்காக வந்திருக்காங்க. 10/3/2025 ஏகாதசிங்க. இது மாசி மாசத்தில் வரக்கூடிய இந்த வருடத்துக்கான கடைசி ஏகாதசி. இது வந்து அமலா ஏகாதசி, அமலாங்கி ஏகாதசின்னு சொல்லப்படுது. இந்த ஏகாதசி ரொம்ப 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 சிறப்பானதுங்க நம்ம விஷ்ணு பகவானுக்கு. இந்த ஏகாதசி அன்னைக்கு நெல்லிக்காய் மரத்துல வந்து விஷ்ணு வாசம் பண்றதா ஒரு நம்பிக்கை இருக்குங்களாமா. அப்ப வந்து அந்த மரத்துக்கு நம்ம பூஜை பண்ணி நம்ம பிரார்த்தனைகள் வைக்கும் பொழுது நம்மளுடைய அனைத்து வளங்களும் நமக்கு பெருகுவதா சொல்லப்படுது. இந்த நாளை வந்து பயன்படுத்திக்கோங்க. பயன்படுத்தி விரதம் இருக்க முடிஞ்சவங்க இருங்க, இல்ல பிரார்த்தனை பண்ண முடியும் பண்ணுங்க. எங்க இருந்து பண்ண முடியுமோ அதை பண்ணிக்கலாம். ரொம்ப நம்ம கஷ்டப்பட்டு பண்ணணும்னு எதுவுமே கிடையாது. நம்மளால என்ன முடியுமோ அதை பண்ணி சிறப்பா பண்ணி பிரார்த்தனை பண்ணிக்கலாம். எல்லாமே பிரார்த்தனையில தான் இருக்கு. அதான் உங்களுக்கு ஞாபகப்படுத்திட்டேன். உங்களுக்கு இந்த மாதிரி முக்கியமான நாட்கள் அனைத்தையும் நான் ஞாபகப்படுத்துவேங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். நீங்க மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ரொம்ப நன்றி.